சேலத்தினுடைய மிக சிறந்த ஒரு மகப்பேறு மருத்துவர் செல்வபாரதி மேம் அவர்கள் நம்மோட இருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம்.
ஈசன் எழில்விழியன் ஐயா அவர்களுடைய இந்த புத்தக திருவிழாவுக்கு வந்திருக்கீங்க. இந்த புத்தகத்துல உங்களுடைய புகைப்படமும் இடம் பெற்றிருக்கு. நீங்க அவருடைய தொழில் சார்ந்து வியந்த விஷயங்கள் என்ன, அவரை பற்றிய நினைவுகள் பத்தி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்க.
நான் சேலத்தில் வந்து ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ஒரு ஆப்ஸ் அண்ட் கைனி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட ஹஸ்பண்ட் டாக்டர் அருள்குமரன், அவர் வந்து பிரெஸ்ட் கேர் சர்ஜன், மார்க்கெட்.
ஓகே ஓகே வணக்கம் சார். மார்பக புற்றுநோய் மருத்துவர்.
ஸோ எனக்கு எப்போவுமே நான் என்னோட தொழில் தான் எனக்கு எல்லாமே. ஸோ எப்போ பார்த்தாலும் நான் ஹாஸ்பிட்டலுக்கு வருவேன், என்னோடய பேஷண்ட்ஸை நல்லா ஹாப்பியாக வச்சுக்கணும்னு நினைப்பேன், என்னோடய வேலையை எவ்வளோ என்னால் முடியுமோ பண்ணுவேன்.
ஓகே
ஸோ இத்தனை வருஷம் சேலத்தில் இருந்திருக்கேன்.
ஓகே
ஆனால் எனக்கு வந்து சேலத்தை பற்றி அதில் இருக்க மனுஷன் என்னோட ஓபிடிக்குள்ளே வரவங்களை மட்டும்தான் தெரியும்.
தெரியும், கண்டிப்பா.
அண்ட் என்னோட ஃபேமிலி அவங்க தான் தெரியும்.
ஓகே தெரியும். ம்
இது எனக்கு சேலத்துக்கு ஒரு அழகு முகம் இருக்குங்கிறது சார் சொல்லி தான் எனக்கு தெரிய வச்ச மாதிரி இருக்கு.
உங்களுக்கு தெரியும்.
So it is a beautiful book.
okay Okay
என்னால் அதாவது இது ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு நூல் மட்டும் இல்லாமல் இது எல்லாரும் ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிட்டு இது ஒரு கோயிங் பேக் டு it ஒரு சின்ன என்சைக்ளோபீடியா ஆஃப் சேலம் மாதிரியே இருக்கு.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
ஸோ எனக்கு இது ஒரு ரொம்ப ஒரு beautiful and ஒரு முக்கியமான ஒரு வெளியீடாக நான் நினைக்கிறேன்.
Okay
I wish him all the best.
okay ma'am, thank you so much ma'am.
எனக்கு அவரோட தொழிலை தெரியறதோட அவரோட பதிப்புகள், அவரோட Instagram, Facebook அந்த பதிப்புகள் எனக்கு இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தில் பார்த்ததை வச்சு தான் எனக்கு அது தெரியும்.
Thank பதிப்புகள். ம் Instagram, Facebook. Okay
And I have also had the good fortune of அவங்களோட ஃபேமிலியில் நிறைய பேரை நான் ட்ரீட் பண்ணியிருக்கேன்.
okay okay okay
ஸோ அவங்களோட ஃபேமிலியே ரொம்ப ஒரு ஒரு ஒத்துமையாக ஒரு நல்ல ஒரு family, which I always appreciate.
எல்லா விஷயங்களுமே நம்ம அவரை பத்தி ஏதோ ஒரு விஷயங்கள் கத்துக்க வேண்டியதா இருக்கு இல்லையா?
அப்சல்யூட்லி. அதாவது என்ன பண்ணாலும் அதில் ஒரு ஃபுல் எனர்ஜியோட பண்ணுற ஒரு person.
okay.
So I really appreciate it.
இந்த இப்போ நீங்க வந்து ஒரு மருத்துவரா இருக்கீங்க. கண்டிப்பா இந்த புத்தகங்கள் வந்து நீங்க இன்னும் எத்தனை பேத்துக்கு வந்து இதை அறிமுகப்படுத்தக்கூடியதா ஒரு யோசிச்சிருப்போம் இல்லையா?
Absolutely.
முன்னாடியே நம்ம வந்து ஒரு ஃபீல்டுல இருக்கோம். அதே மாதிரி சாரும் வந்து மிகப்பெரிய ஒரு மருத்துவரா இருக்காரு.
ம் ம்
மார்பக புற்றுநோய் சார்ந்து உமன்ஸ்க்காக மெயினா சாருமே வந்து இது பண்ணிட்டு இருக்காரு. நிறைய சேவைகள் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த புத்தகங்கள் நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? இதை எப்படி நீங்க வெளிப்படுத்துவீங்க மத்தவங்களுக்கு?
அதாவது நம்ம டெய்லி ஒரு ருட்டீன் வாழ்க்கையில போயிட்டே இருக்கும்போது இந்த இடத்துல இவ்வளோ புகழ் இருந்தது, இதுக்கு முன்னாடி இதெல்லாம் நல்லதா நடந்தது அப்படிங்கிறத நமக்கு தெரியறதுக்கு இது ஒரு நல்ல புக்கு.
ஓகே. ம் என்ன இரு ம் ஓகே.
அண்ட் அதாவது மேலும் மேலும் இந்த இடத்துல இன்னும் நிறையா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை நம்மளோட ஆம், நம்மளோட ரூட்ஸை பற்றி நமக்கு ஒரு நல்லா தெரியறதுக்கான ஒரு விஷயமா தெரியுது எனக்கு.
ரூட்ஸ், ஆமா, என்னன்னு கண்டிப்பா. அவருக்கு இப்ப விஷ் பண்ணணும் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க அவருக்கு?
மேலும் மேலும் இன்னும் இதை மாதிரி நிறைய பதிப்புகளை கொண்டு வாங்க. We love to listen to you and hear you.
கண்டிப்பா கண்டிப்பா.
Thank you sir.
So உங்களுக்கும் வாழ்த்துக்கள். நீங்களும் இன்னும் சிறந்த நிறைய சேவைகள் செய்யறதுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you baby.
Thank you.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.